அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பைக் மேலே அரைவல் வந்திருக்குங்க. நல்ல அரைவல்னு சொல்லலாம். இன்றைக்கி மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா சேம் மார்க்கெட்டு தாங்க போயிட்டுருக்கு. சொல்ல போனால் ஒரு அஞ்சு ரூபா கூட போயிட்டு இருக்குங்க. ஊட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட்டு நூற்றி இருபது வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. நல்லா பாக்ஸ் குவாலிட்டி எல்லாம் போனீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிடும். நாட்டு பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட் வந்து எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. வாங்க மார்க்கெட்டில் குவாலிட்டியோட ப்ரைஸ் என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். இப்போது இந்த குவாலிட்டி பாருங்கள், Ooty double A triple A four A எல்லாமே மிக்ஸ் இருக்குது. அதில் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபைவும் மிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சரக்கு தொண்ணூறுரூவா போயிருக்குங்க இந்த சரக்கு. இது பாருங்கள், நாடு மீடியம் சரக்கு முப்பத்தி ஏழு ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடு டபுள் ஏ ட்ரிபிள் எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. நல்ல குவாலிட்டி நாற்பத்தி எட்டு ரூபா போயிருக்குங்க. இது நல்லா ட்ரை மெட்டீரியல் நாற்பத்தி எட்டு. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடு பாம் சைஸ் இருக்குங்க. நல்லா இருக்கு சரக்கு. எழுபத்தி நாலு ரூபா போயிருக்குங்க பாம் சரக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டில் டபுள் பாம்புங்க, பாக்ஸ் குவாலிட்டி எண்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு பாக்ஸ் குவாலிட்டி. இந்த குவாலிட்டி பாருங்க, ஊடி ஊட்டி ஊட்டியில் பார்த்தீங்கன்னா பாம் குவாலிட்டிங்க, பாம் சைஸு நூற்றி இருபது ரூபா போயிருக்குங்க. நல்லா கட்டிங்க, நல்லா கலருங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு triple A four A mix இருக்குங்க. நல்லா சூப்பர் குவாலிட்டி, நல்லா ஷைனிங் குவாலிட்டி. எழுபத்தி மூணு ரூபா போயிருக்குங்க. இது பெரிய லாட்டு. இந்த குவாலிட்டி பாருங்க, ஊட்டி ட்ரிபிள் ஏ ஃபோர் ஏ எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க குவாலிட்டி நூற்றி பன்னெண்டு ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, Ooty four A five A mix இருக்குங்க. நூற்றி பதினோரு ரூபா போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, Ooty double A triple A four A எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க. எண்பத்தி ஆறு ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, ஊட்டி மீடியம் சரக்குங்க, மீடியம் சைஸு ஐம்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்கு மீடியம். இந்த குவாலிட்டி பாருங்க, ஊட்டி தாத்ரா நாற்பத்தி எட்டு ரூபா போகுதுங்க. பல்லு பூண்டுக்கு நல்லாயிருக்கும், நல்லா நல்லா ட்ரையாக இருக்குது மெட்டீரியல் இதுவும். இந்த குவாலிட்டி பாருங்க, ஊட்டி பாக்ஸ் குவாலிட்டிங்க நூற்றி பதினெட்டு ரூபா போயிருக்கு.